Vijay Antony நடிப்பில் சக்தி திருமகன் படம் ரிலீஸுக்காக காத்துக்கிட்டு இருக்கு இல்லையா? ஸோ அந்த ஒரு ஈவெண்ட்டில், அந்த படத்தோடைய ஈவெண்ட்டில் வந்துட்டு Vijay Antony கிட்ட அவருடைய பழைய புகைப்படத்தை வந்து போட்டு காமிச்சிருந்தாங்க. So old Vijay Antony versus new Vijay Antony அப்படின்ற மாதிரி. அதில் நிறைய பேர் வந்து இந்த ஃபோட்டோ ஆக்சுவலாக வந்து ஒரு கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடியே சோஷியல் மீடியாவில் உலா வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லாருமே வந்துட்டு என்ன அப்படியே டோட்டலாக இருக்காரே, டிஃப்ரெண்ட்டாக இருக்காரே அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. இன்னும் ஒரு சில பேர் ஃபஹத் ஃபாசில் சாயல்லாம் கொஞ்சம் வருதே அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ இதை வந்து Vijay Antony கிட்ட வந்து காமிச்சதுக்கு அவர் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் முதன் முதல்ல சினிமாவில் தோன்றிய போது நான் இப்படி தான் இருந்தேன். ஆனால் நான் பிளாஸ்டிக் சர்ஜரிலாம் ஒன்றும் செய்யலைப்பா. நம்மளோட எண்ணங்கள் மாறும்போது நம்மளுடைய முகமும் மாறும். அப்போ நான் ரொம்பவே அப்பாவியாக இருந்தேன், அதனால் நான் அப்படி இருந்தேன். அதுக்கப்புறம் உள்ள ஏற்பட்ட மாற்றத்தால் நான் இப்படி மாறிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அது என்னமோ வாஸ்தவமான ஒன்று தான் இல்லையா? ஸோ அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆங்கர்ஸ்லாம் வந்துட்டு சொல்லியிருந்தாங்க, அப்போ கொஞ்சம் சாக்லேட் பாய் மாதிரி இருக்கீங்களே, இப்போ கொஞ்சம் ரகட் பாய் மாதிரி இருக்கீங்களே அப்படின்னு சொன்னதுக்கு அதுக்கு Vijay Antonyயே வந்து சொல்லிட்டாரு, எங்க உண்மையை சொல்லுங்கள், அது என்ன சாக்லேட் பாய் மாதிரியா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, எனக்கு சித்தப்பா மாதிரி இல்லை இருக்குது அப்படின்ற மாதிரியும் அவரே ஓப்பனாகவே வந்து ஒத்துக்கிட்டாரு. ஏன் மற்றவங்கள நம்மளை கலாய்ப்ப விடுவானே, நம்மளே வந்து கலாய்ச்சிப்போன்ற மாதிரி அவருடைய வைபில் அவர் வந்து ரொம்பவே ஒரு தனியான ஒரு ட்ரெண்ட் செட்டர் தான் அவர். ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.